எல்லோருக்கும் வணக்கம். பல காணொளிகளை நான் பின்வருமாறு சொல்லி வருகிறேன். பிறருக்கு உதவுவது நமக்கு உதவுவது போல. இதற்கு ஒரு உதாரணம் எனது வாழ்க்கையில் நடந்ததை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். மிக எளிய உதாரணம் தான். ஆனால் எப்பொழுதுமே பிறருக்கு உதவி செய்வது அது நமக்கு நாமே உதவி செய்வது போல. இதற்கு நல்ல உதாரணம் எனது வாழ்க்கையை சமீபத்தில் நடந்தது. அது என்னவென்று இப்பொழுது கூறப்போகிறேன். ஒருமுறை எனது நண்பர் ஒருவர் என்னிடம் பணம் கேட்டிருந்தார். அவருடைய பையனுக்கு பள்ளிக்கூடத்தில் பணம் கட்ட வேண்டும். பள்ளிக்கூடத்தில் பணம் கட்டுவதற்கு அவசர பணம் தேவைப்பட்டது. அவரிடம் அந்த பணம் எதுவுமில்லை. அப்பொழுது என்னிடம் பணம் இருந்தது. அந்த பணத்தை நான் அவருக்கு கொடுத்து உதவினேன். அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவர் பள்ளியில் செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்திவிட்டார். பின்பு எனக்கு பணம் தேவைப்படும் பணம் தேவைப்படும் அப்பொழுது அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவருக்கு கையில் பணம் வரவில்லை. வந்தவுடன் தருகிறேன் வந்து தருகிறேன் என்று அவர் இது கொஞ்சம் தள்ளி போட்டுக்கொண்டே வந்தார். அவரிடம் வேறு வழி இல்லை. ஏனென்றால் அவரிடம் பணம் இல்லை. பணம் இருந்தால் கொடுத்திருப்பார். அவரிடம் பணம் இல்லை, கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு முறை திடீரென்று ஒரு நாள் எனக்கு அவரே பணத்தை அனுப்பிவிட்டு உங்களுக்கு பணத்தை அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆனால் அவர் பணத்தை அனுப்பிய மறுநாள் எனக்கு ஒரு அவசர தேவை வந்துவிட்டது. அந்த அவசர தேவையை பூர்த்தி செய்வதற்கு எனக்கு அந்த பணம் மிகவும் உதவியாக இருந்தது. இப்பொழுது நான் அவரிடம் அந்த பணத்தை கொடுக்காமல் இருந்து நானே அந்த பணத்தை வைத்திருந்தால் அந்த பணத்தை வேறு ஏதாவது ஒன்றுக்கு நான் நிச்சயமாக செலவு செய்திருப்பேன். உதாரணமாக எனது வீட்டில் இப்பொழுது டிவி இல்லை. டிவி வாங்குவதற்கு அந்த பணத்தை நான் செலவு செய்திருப்பேன். ஆனால் அப்படியானால் செலவு செய்துவிட்டு கையில் பணம் இல்லாமல் இருந்திருப்பேன். அந்த அவசர செலவு வரும்பொழுது எனக்கு பணம் கையில் இருந்திருக்காது. அதாவது இறைவன் என்ன செய்கிறார், என் அதாவது என்ன செய்யப்பட்டு என்ன செய்ய நடந்திருக்கிறது, எனக்கு என் கையில் எப்பொழுது பணம் இருக்கிறதோ அந்த பணம் அடுத்தவர்கள் கையிற்கு போய், எனது நண்பர் கைக்கு போய் எனக்கு எப்பொழுது அவசரமாக பணம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது நண்பரின் கையில் இருந்து எனக்கு திரும்ப வருகிறது. இது இறைவனின் அருமையான விளையாட்டு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நாம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது அது நமக்கு நாமே உதவி செய்வது போல. நம்மிடம் எப்பொழுது பணம் இருக்கிறதோ அப்பொழுது அது அடுத்தவர்களுக்கு போகும். நம்ம நமக்கு எப்பொழுது மிக அவசரமாக பணம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது அந்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கும். இதுதான் நாம் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறுவதன் காரணம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது நமக்கு நாமே நாம் செய்து கொள்ளும் உதவி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.